கோவை மாவட்டம் உடுமலை சாளரப்பட்டியில் பொள்ளாச்சி லோக்சபா தொகுதி பாஜ வேட்பாளர் Vasantharajan தேர்தல் பிரச்சாரம் செய்தார். கரும்பு விவசாயிகளுடன் கலந்துரையாடினார்.
வேறுபட்ட பொருட்கள் நீங்க சொல்ற மாதிரி எத்தனால் மிக மிக முக்கியமான ஒரு பொருளாக அதிலிருந்து வேல்யூ அடிஷன் பண்ணி எடுக்கக்கூடிய பொருளாக இருக்கு. கரும்பு விவசாயிகள் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த கரும்பு சர்க்கரை ஆலை வைக்கக்கூடிய முதலாளிகள் ரொம்ப நல்லா வந்து அவங்களுக்கு நிறைய அதிக வருமானம் வந்து கொண்டு கரும்புல இருந்து சர்க்கரை எடுக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியுதே தவிர வேற நிறைய அதுல இருந்து எடுக்கக்கூடிய வேல்யூ அடிஷன் தெரியாம இருக்கு. நரேந்திர Modi அவர்கள் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக நீங்க வந்து அண்ணன் கேட்டாரு, ஏதோ ஒரு லாபம் எல்லாம் விவசாயிகளுக்கே வரணும்னாரு. 10,000 FPO வந்து அவர் உருவாக்கணும்னு நினைக்கிறார். வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் நீங்க விவசாயிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அதுக்கு நிறைய லோன் வந்து கவர்மெண்டே நிறைய கொடுக்குது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் இந்தியால வந்து அந்த சிஸ்டம் Modi வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஆயிட்டு இருக்கு. நீங்க விவசாயிகளும் ஒண்ணு சேர்ந்து கூட்டுறவாக நீங்களே சர்க்கரை ஆலை வைக்கக்கூடிய சூழ்நிலையும் வருகின்ற 5 ஆண்டுகள் நரேந்திர Modi யோடைய ஆட்சி தொடரும் பொழுது நீங்க எல்லாமே அதுல ஒவ்வொரு பங்குதாரர்களாக.